நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரீசெண்டாக ப்ரீடிங் போட்டிருந்த இதுலேருந்து எத்தனை குஞ்சு கிடச்சிருக்கு நம்மளுக்கு இந்த வருஷம், அதை பற்றி உள்ள வீடியோ தான். இந்த பேர் வந்து ஒரு ஜானாடன் லைனு, ஆணு ஜானாடன், ஃபீமேல் எங்கள் கூண்டில் உள்ள பேடு. அதுலேருந்து ரெண்டு குஞ்சு கிடச்சிருக்கு. ரெண்டுமே நல்ல சூப்பர் கலரில் ஆணை மாரியே விழுந்திருக்கு. ஒரு நல்ல தெளிவான ஒரு குஞ்சியாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு கரு சருமாயிரம் கிடச்சிருக்கு. ஒரு குஞ்சு ஒத்தரக்க வெள்ளை முடியாட்டிருக்கு. இந்த புறா கண்டிப்பாக பறக்கணுட்டு ஒரு நல்ல நம்பிக்கையும் இருக்குது. இனி இந்த ஜோடியிலேருந்து இந்த ஜானாடன் ஆண்லேருந்து வேறு ஃபீமேல் போட்டு பார்க்கணும். இதில் எந்த குண்டில் எல்லாமே சின்ன குஞ்சியாட்டு தான் இருக்குது. இது கழிஞ்ச வருஷம் 1000 கிலோமீட்டர் பறந்த பேடுக்கும் இல்லாமல் ஒரு 500 கிலோமீட்டர் பறந்த பேடுக்கும் போட்டிருக்கோம். அதில் இருந்து ரெண்டு குஞ்சு கிடச்சிருக்கு. ரெண்டும் ஆணை மாரி செக்கரில் விழுந்திருக்கு. நல்ல ஒரு கண்டிஷனாட்டிருக்கு. இதுவும் ஒரு நல்ல பேர். இந்த ஜோடியுமே ஒரு நல்ல முக்கியமான பேடு தான். ஒரு 700 கிலோமீட்டர் பறந்த ஒரு ஃபீமேலுக்கும் நம்ம கொண்டு ஒரு நல்ல ஸ்டாக் பேடுக்கும் உள்ள குஞ்சு. இந்த ரெண்டு குஞ்சியும் ஒரு இம்போர்ட்டட் லைனில் உள்ளது. இதில் உள்ள குஞ்சு ரொம்ப சின்ன குஞ்சியாக கிடக்கு. அது வளர்ந்த பிறகு தான் தெரியும். இந்த குண்டில் உள்ள குஞ்சுகள் எல்லாமே நல்ல ஒரு பெரிய குஞ்சியாட்டு ஆயிட்டு. இந்த குண்டுலேருந்து நம்மளுக்கு ஒரு 6 குஞ்சு கிடச்சிருந்து 6 குஞ்சுமே நல்ல ஒரு கூட்டிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு பக்கத்துக்கு வந்துட்டு இன்னும் அடுத்த வாரத்திலே பறக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த கூட்டில் உள்ள குஞ்சுகளும் எல்லாமே நம்ம கூட்டில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண பேடுடைய குஞ்சுகள் தான். இவ்வளோ பெரிய குஞ்சியாட்டம் நம்ம வந்த உடனே ஜோடிகள்கிட்டேருந்து தாய் பேடுகள்கிட்டேருந்து குஞ்சுகளை பிரிச்சிட வேண்டியது தான். அப்படி பிரித்தா தான் பேரண்ட் பேடுகள் கொஞ்சம் வீக் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிடலாம். ஏன்னா பெரிய குஞ்சாட்டம் ஆயிட்டுனா கூடுதல் இரை வந்து தாய்கிட்ட இருந்து வாங்கும். அப்படி வாங்கிட்டுனா தாய் பேரண்ட் பேடுகள் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா பேரண்ட் பேடுகள் அடி வாங்கும். அதனால் இப்போ பெரிய ஜோடிகளை பிரிக்கக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டோம். இனி ஜோடி போடுறது கிடையாது. ஏன்னா குஞ்சு எடுத்தால் போடுறதுக்கும் இடம் கிடையாது. நம்மளுக்கு வந்து பந்தயத்துக்கு ஒரு 25 புறா இருந்தாலே போதும். அதோட வச்சு தான் நாங்கள் பந்தயம் ஓட்டணும். ஏன்னா மற்ற கூண்டுகளை மாதிரி 100 200 புறா எடுத்து பராமரிக்க வசதி நம்ம கூண்டுகள்ல எல்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் பந்தயத்துக்கு ஒரு 25 பேர்டு வச்சுருக்கணும். அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும்.
அடுத்த ஒரு கூண்டில் கொஞ்சம் ஜாஸ்தி குஞ்சு இருக்குது. அந்த குஞ்சுகளுமே நல்ல ஒரு கண்டிஷனுக்கு வந்தாச்சு. அதில் மேக்சிமம் உள்ள பேடுகள் எல்லாமே நம்ம ரேஸ் கூண்டுலேருந்து பிரித்த குஞ்சுகளை நாங்கள் இந்த கூண்டுக்கு மாற்றியாச்சு. ஏன்னா ரேஸ் கூண்டை நாங்கள் வந்து பிரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஆகிப்போச்சு. திடீர்னு வீட்டில் கொஞ்சம் வேலை நடக்கிறதுனால நாங்கள் வந்து இது முன்னாடி விட்டுட்டு இருந்த ரேஸ் கூண்டை பிரித்து வேறு இடத்துல செட் பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதனால் அங்கே உள்ள பேடுகளுமே இங்கே எடுக்க வேண்டியதாக ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இதுலேயும் ஒரு 10 குஞ்சுக்கு மேல் இருக்குது. அடுத்த வருஷம் பந்தயம் ஓட்டுனா இந்த புறாக்களை வச்சு இந்த கூண்டிலே வச்சு ஓட்டலாம். வாய்ப்பு இருந்துன்னா நாங்கள் கண்டிப்பாக பந்தயம் விடுவோம். ஆனால் தற்போது ரேஸ் கூண்டில் பேடு போட முடியாத ஒரு கண்டிஷன் ஆகிப்போச்சு. இப்போ இனி உள்ள பேரண்ட் பேடுகளை மாற்றிக்கிட்டு இந்த பட்டா புறாக்களை பந்தயத்துக்கு உள்ள புறாக்களை இந்த கூண்டில் வச்சு நம்ம வந்து பந்தயம் ஓட்ட பார்க்கணும். இந்த குஞ்சுகள் எல்லாமே ஹை ஃப்ளையர் குஞ்சுகள். பறவை புறா பந்தயத்துக்கு நாங்கள் இந்த பறத்தலானி ஒரு நல்ல ஆசையில் புறாக்களை செட் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம கையில் கிடச்ச இந்த கூண்டில் ஒரு 7 பறவை குஞ்சு கிடச்சி. எல்லாமே நல்ல கீரி கலரில், கருங்கீரி லைட் கீரி இதே கலரில் தான் கிடச்சிருக்கு. எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனான புறாக்கள். இந்த குஞ்சுகள் வளர்ந்த உடனே கூட்டை நம்ம வந்து பிரிக்க வேண்டிய ஒரு கட்டியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.